மாடு கயிறு வாங்கிடுங்க. வாடிவாசல் அடைச்சிருங்க. போய் டாடா ஏசி போச்சுன்னா வாடிவாசல் அடிங்க. மேட்டுப்பட்டி தமிழ், கொம்பன் தமிழ் வாங்க. Okay, time start now. தற்சமய
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தெம்மாப்பட்டி ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக
ஐந்து கோவில் சாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக ஐந்து கோவில் சாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தெம்மாப்பட்டி ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினைத்து நினைவாக ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருவாதவூருடைய மண்ணின் மைந்தரும் காவல்துறை அதிகாரியுமான அண்ணன் வடிவேலு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தெம்மாப்பட்டி ஸ்கெட்சு காலை நினைவாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை. அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள காவல்துறை அதிகாரியுமாம் மண்ணின் மைந்தர் அண்ணன் வடிவேலு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 நடந்து முடிந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் எண்ணற்ற காளைகள் அடக்கி இரண்டாவது பரிசான பைக்கை பைக் தட்டி சென்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காளை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக 5 கோவில் சுவாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காளை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக 5 கோவில் சாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு வடமஞ்சுவிரட்டு தோன்றிய காலத்திலிருந்து அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக 5 கோவில் சாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, உன் திமிருக்கு என் திமிலே நிகரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காளை நினைவாக வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சார்பாக சீட்டி அடியுங்கள். அப்ப சப்ஜெக்ட் கொஞ்சம் ஒழுங்கா அமைதியா இருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டு வரலாற்றில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேலவளவு ஐயனார் கோவில் காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டு வரலாற்றில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேலவளவு ஐயனார் கோவில் காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜா துறை அவர்களின் ரெட்டு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர் மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகருடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், அப்ப சப்ஜெக்ட் ஓரமா வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர. சப்ஜெக்ட் மாறிக்கங்க. அப்ப நீங்க இறங்க முடியாது, நீங்க இங்க வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. காலில் அடிபட்டுச்சாமே, காலில் அடிபட்டுச்சாமே. மெடிக்கல் தானே போறாங்க அண்ணே, மெடிக்கல் தானே கூப்பிட்டு போறாங்க உங்களை. அண்ணே காலில் இப்ப மாடு அடிச்சுக்கல, நீங்க பாத்தீங்களா இல்லையா? அண்ணே அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சுவிரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரமங்கையும் வழக்கறிஞருமான ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான பாசத்திற்குரிய அன்பு சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடனந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதிதேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மேலவளவு அய்யனார் கோவில் காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக
ராஜா துறை அவர்களின் ரெட்டு காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோட்டநத்தம்பட்டி திருப்பதிதேவர் அவர்களது மறைக்காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க பாபா ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது காலையோ
நாளைய வரலாறு, காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், அப்போ சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
பனியன் சப்ஜெக்ட் பனியன் போட்டீங்கன்னா உட்காந்துக்கிடணும், எந்திரிச்சு நிக்க கூடாது. உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
எங்க பாப்பா ஜோர சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க, நிதானமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்க, விழா கமிட்டி பாத்துக்குருவாங்க. இப்ப சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, விழா கமிட்டி பாத்துக்குருவாங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சப்ஸ்டிடியூட் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிட்டாச்சுன்னா இறங்கிடுங்க.
நீங்க இறங்க கூடாதுன்னு, நீங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் எய்ட் போயிட்டீங்க.
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது வில்லங்கம் காளையா.
வெள்ளியங்குன்றம் நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையோ.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி நம்பர் 8 எந்திரிச்சுக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.
இருவருக்கு ஒரு முகம், யாரும் சலித்தவர்கள் அல்ல.
வீரர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப டீம் கேப்டன் வாங்க. அப்ப தொப்புலாம்பட்டி 5 கோவில் சுவாமி துணையோடு வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள். டீம் கேப்டன் ஒரு ஆள் வாங்க.